Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மன்னார் நீதிமன்ற வளாகம் முன்பாக துப்பாக்கிச்சூடு, இருவர் பலி. மின் கட்டண திருத்தம் குறித்த முக்கிய அறிவிப்பு. பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல், பல உயர்மட்ட அதிகாரிகளை கைது செய்ய அதிரடி நடவடிக்கை. யாழ் கரவெட்டியில் தீயில் கருகி முதியவர் உயிரிழப்பு. பூட்டிய வீட்டிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட சுகாதார அதிகாரி, நடந்தது என்ன? இலங்கைக்கு வந்த முப்பது கப்பல்கள் திருப்பி சென்றுள்ள அவலம், பிரதி அமைச்சர் தகவல். இலங்கையின் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கான வானிலை அறிவிப்பு. சீரின்றி காணப்படும் வீதிகள், போராட்டத்தில் ஈடுபட்ட முள்ளியவளை மக்கள். யாழில் தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் மீது சரமாரி வாள்வெட்டு தாக்குதல். தொடர்வன விரிவான செய்திகள். மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த இருவர் உயிரிழந்துள்ளனர். வழக்கொன்றுக்காக நீதிமன்றத்துக்கு வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது மூன்று ஆண்கள், ஒரு பெண் உள்ளிட்ட நால்வர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் படுகாயமடைந்த இரு ஆண்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் நீதிவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக துப்பாக்கிச் சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரை துப்பாக்கிச் சூடை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதன்போது வழக்கு அலுவல் ஒன்றுக்காக நீதிமன்றத்துக்கு வருகை தந்த மூவர் துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்த மூவர் ஆபத்தான நிலையில் மன்னார் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் அதில் இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மின்சார கட்டணங்கள் இருபது முதல் முப்பது சதவீதம் வரை குறைக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக பொது பயன்பாட்டு ஆணையகம் தெரிவித்துள்ளது. ஒன்பது மாகாணங்களையும் உள்ளடக்கிய பொதுமக்களின் கருத்து கேட்பு கூடத்தில் இந்த பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட மின்சார கட்டண திருத்தம் குறித்த மேல் மாகாண பொது ஆலோசனை கொழும்பிலுள்ள பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. அதன்படி இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கு நடைமுறைக்கு வரும் மின்சார கட்டணங்கள் குறித்த இறுதி முடிவு பொது கலந்தாய்வின் போது முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு இந்த வார இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என்று பொது பயன்பாட்டு ஆணையகம் தெரிவித்துள்ளது. மின்சார கட்டண திருத்தம் குறித்த பொதுமக்களின் கருத்துக்கள் தற்போது ஒன்பது மாகாணங்களிலும் நிறைவடைந்துள்ளதாகவும் ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை மின்கட்டண திருத்தம் தொடர்பான பொது ஆலோசனை கடந்த பத்தாம் தேதியுடன் முடிவடைந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தென்னிலங்கை அரசியலில் அடுத்து வரும் நாட்களில் பல அதிரடி சம்பவங்கள் இடம்பெறவுள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய அரசின் பல உயர்மட்ட அதிகாரிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கங்களில் பல்வேறு முறைகேடுகள் மற்றும் ஊழல் மோசடி குற்றம் சாட்டப்பட்டவர்களின் கோப்புகளை அனுர அரசாங்கம் ஆராய்ந்து வருகிறது. அதற்கமைய கடந்த அரசாங்கங்களின் போது உயர் பதவிகளை வகித்த அதிகாரிகள் குழுவின் முறைகேடுகள் குறித்த பல விசாரணைகள் தற்போது அவசரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு விசுவாசமாக செயற்பட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சின் செயலாளர்களும் இதில் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தகுந்த ஆதாரங்களுடன் சட்ட ரீதியான முறையில் அவர்களை கைது செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த மாத இறுதிக்குள் பல்வேறு நபர்களை கைது செய்வதற்கான இலக்கு வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. கடந்த ஆட்சிகளின் போது ஊழல் மற்றும் மோசடிகளில் ஈடுபட்டவர்களை நீதிமன்றத்தினூடாக தண்டிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நுளம்புக்கு புகை மூட்டிய சம்பவம் ஆடையில் தீப்பிடித்து உடல் கருகி முதியவர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் யாழ் கரவெட்டி மேற்கு கவுடாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் அதே இடத்தைச் சேர்ந்த சண்முகம் பொன்னம்மா வயது எண்பத்தி ஒரு என்ற முதியவரே உயிரிழந்துள்ளார். தனிமையில் வசித்து வந்த அவர் நுளம்புக்கு தீ மூட்டிய போது அவரது ஆடையில் தீப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மரணம் தொடர்பில் கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வி பாஸ்கரன் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். மட்டக்களப்பு ஏறாவூர் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் பொது சுகாதார பரிசோதகராக பணியாற்றிய ஜெயினிகாந்த் பூட்டிய வீட்டிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த சுகாதார வைத்திய அதிகாரி இறுதியாக மிச்நகர் பகுதிக்கு பொறுப்பாக பணியாற்றியதாக கூறப்படுகின்றது. அண்மை காலமாக மட்டக்களப்பு கல்லடி பகுதியில் வீடு ஒன்றில் தனிமையில் வசித்து வந்த நிலையிலே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் உயிரிழப்பிற்கான காரணம் வெளியாகாத நிலையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பூட்டப்பட்ட வீட்டிலிருந்து பிணவாடை வந்ததை அறிந்த அயலவர்கள் போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து ஸ்தலத்திற்கு விரைந்த போலீசார் மற்றும் சோகோ தடயவியல் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கொள்கலன்களை அனுமதிப்பதில் ஏற்பட்ட தாமதத்தால் இலங்கைக்கு வந்த சுமார் இருபத்தைந்து அல்லது முப்பது கப்பல்கள் திருப்பி சென்றுள்ளதாகவும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். ஒருகடவத்தை ஆர் சி டி முற்றத்தில் இன்றைய தினம் கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தில் பங்கேற்ற போது பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை அனுமதிப்பதில் ஏற்படும் தாமதங்கள் தொடர்பில் விவாதித்து உடனடி தீர்வுகளை காண ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த பன்னிரெண்டாம் தேதி சம்பந்தப்பட்ட தரப்பினரை அழைத்து கலந்துரையாடினார். இதன்போது சுங்க அதிகாரிகள் வாரத்தில் ஏழு நாட்களும் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் வேலை செய்ய ஒப்புக்கொண்டனர். குறித்த கலந்துரையாடலை தொடர்ந்து அனுமதி வழங்கும் செயல்முறை தற்போது நடைபெற்று வருவதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எனினும் ஒருகொடவத்தை சுங்க முற்றத்திற்கு அருகில் வரிசைகள் இன்னும் காணப்படுகின்றன. இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி தீர்வு முகவர்கள் சங்கம் அனுமதி செயல்முறையை விரைவுபடுத்த இந்த செயல்முறையுடன் தொடர்புடைய அனைத்து நிறுவனங்களும் இருபத்தி நான்கு மணித்தியால சேவையை வழங்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. நாட்டின் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் நீர்ப்பாசன திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள எழுபத்தி மூன்று முக்கிய குளங்களில் நாற்பத்தி ஒன்பது குளங்கள் நிரம்பி வழியும் நிலையை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மல்வத்து ஓயாவின் தாழ்நில பகுதிகளில் சிறியளவான வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையில் தொடர்ந்து நிலவி வரும் மழையுடனான வானிலை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதன்படி அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதியில் வசிக்கும் மக்கள் வீதிகள் சரியான முறையில் புனரமைக்கப்படாமையால் பல அசௌகரியங்களுக்கு முகங்கொடுப்பதாக கூறி போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். முல்லைத்தீவு முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதி ஒன்று இரண்டு மூன்று குறுக்கு வீதிகள் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக புனரமைக்கப்படாததனால் அண்மைய மழைக்காலங்களில் மழைநீர் தேங்கி நிற்கின்றதோடு குறித்த பகுதியில் அமைக்கப்பட்ட பாலமும் சீராக அமைக்கப்படவில்லை. இதனால் மழைக்காலங்களில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதோடு நீர் அதிகரிக்கும் சந்தர்ப்பங்களில் வீட்டுக்குள் புகுந்துள்ளது. இதனால் குறித்த பகுதியில் வாழுகின்ற மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு குறித்த வீதி ஐம்பது வருடங்களுக்கு மேலாக சீரின்றி காணப்படுவதோடு அவசர நிலைமைகளின் போது கூட பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதி ஒன்று இரண்டு மூன்று குறுக்கு வீதிகளில் வசிக்கும் மக்கள் மழைக்காலங்களில் மட்டுமல்ல ஏனைய காலங்களிலும் குறித்த வீதி குன்றும் குழியுமாகவே காணப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதனால் குறித்த வீதியில் பயணம் செய்யும் அரசு ஊழியர்கள், பாடசாலை மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், வாகன சாரதிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் பல்வேறு பல வருடங்களாக இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர்.
யாழ் பருத்தித்துறை பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுத்த பத்து நிமிடத்தில் குழுவாக இறங்கி பருத்தித்துறை பகுதியில் வைத்து தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் மீது சரமாரியான வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். இந்த வாள்வெட்டு சம்பவத்தில் இரண்டு பேர் படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை சம்பவ இடத்துக்கு விரைந்த நீரியல் வளத்துறை அமைச்சர் இ சந்திரசேகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் ஆகியோர் சம்பவம் தொடர்பில் அங்கிருந்த மக்களிடம் கேட்டறிந்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.